அன்பான சகோதரர்களே, அந்த நிகழ்ச்சியில் முஸ்லிம் அல்லாதவர்கள் தொடர்ச்சியாக கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நம்முடைய ஜமாத்தின் சார்பாக பதிலளிக்கப்பட்டு வருகிறது. அந்த அடிப்படையிலேயே ஆண்களும் பெண்களும் சமம்தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த கேள்வி ஏன் கேட்குறாங்கன்னு கேட்டால், பெண்கள் பொதுவாக இஸ்லாமிய மார்க்கமாக இருந்தால் அதை பின்பற்றக்கூடிய பெண்கள் பர்தா மாதிரி ஒரு ஆடையை அணிந்து கொள்கிறார்கள். அதே வேற சமூக மக்களாக இருந்தால் பர்தா என்று சொல்லக்கூடிய ஆடையை அணியலை. அவங்க சேலை கட்டுறாங்க, வேற வேற ஆடைகள் போடுறாங்க. போட்டுக்கிட்டு ஆடை தான் எங்களுடைய சுதந்திரம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு ஆணும் பெண்ணும் சமம் தானே, ஏன் பெண்களை நீங்கள் ஒடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு சிந்தனையும் இருக்கிறது. ஆண்கள் வேலைக்கு போகிறாங்க, பொருளாதாரத்தை திரட்டுறதுக்கு போகிறாங்க. அதே மாதிரி பெண்களும் போக வேண்டியதானே, அவங்க வேலைக்கு போகிறது பெரிய தவறான விஷயமா அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு பார்வையிலையும் தான் ஆண்களும் பெண்களும் சமம்தானே, ஏன் பெண்களுக்கென்று ஒரு தனியான ஒரு பாரபட்சம் காட்டப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி தான் இந்த கேள்வி இருக்கிறது. அப்போ முதல்ல நம்ம என்ன புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னால், ஆண்களும் பெண்களும் அடிப்படையில் சில வேறுபாடுகள் இருக்கிறது. அதாவது சமம் என்பது வேறு, அந்த வேறுபாடு என்பது வேறு. நீங்கள் வேறுபாடை ஏற்றுக்கிறதுங்கிறது சமம் என்பதை மறுக்கிறோம்னு ஆயிராது. இப்போ பெண்கள் இருக்கிறாங்க, ஆண்கள் அடிமைப்படுத்தி அவங்கள ரெண்டு அடி அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொன்னாதான் அங்கங்க ஒரு அடிமைத்தனம் வந்துடும். ஆனால் ஆண்களும் பெண்களும் வேறுபாடு இருக்குங்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, உடல் ரீதியான வேறுபாடுகள் இருக்கிறது. அந்த வேறுபாடுகள் ஏற்றுக்கொள்வது என்பது எந்த தவறும் கிடையாது. இப்போ ஆணை போன்று ஒரு பெண் இருக்கிறாங்களா உடல் ரீதியா? மனசாட்சியோடு நீங்க பேசணும். சில பேர் சொல்றாங்க என்னன்னு கேட்டா, இப்போ ஒரு ஆண் ரோட்ல போறாங்க, போகும்போது ஒரு ஆடை இல்லாம தான் போறாங்க. ஆனால் எந்த பெண்களும் பார்க்கறது இல்லை. ஆனால் ஒரு பெண்ணு ரோட்டில் போகும்போது கொஞ்சம் ஆடை குறைவாக இருந்தாலோ அல்லது ஆடையில் கொஞ்சம் குறைபாடுகள் இருந்தால் பல ஆண்கள் கண்களால் அதை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி சில பெண்கள் பேசுறதை நம்ம பார்க்குறோம், முகநூல்லலாம் அதை பார்க்குறோம். இதில் நீங்கள் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், உடல் ரீதியான வேறுபாடு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருக்கிறதா இல்லையா? மனசாட்சியோட சொன்னோம். இப்போ ஒரு ஆணால நம்ம ஆடை இல்லாமல் தெருவில் போக முடியுதுன்னு சொன்னால் ஏன் பெண்கள் ஏன் போக முடியல? பெண்களை அப்படி போக விடாம தடுத்தது எது? ஆண்கள் தடுத்தாங்களா? நீங்களும் ஆடை இல்லாமல் சட்டை இல்லாமல் போங்கன்னு சொல்லி ஆண்களா தடுத்தாங்க? இல்லை. ஒரு வேறுபாடு இருக்கா இல்லையா சொல்லுங்க. நம்முடைய தாய், நம்முடைய தங்கை, நம்முடைய உறவினர்கள், பெண் மக்கள் யாரா இருந்தாலும் சரி, ஆடையில ஆண்கள் போன்று பெண்கள் பயன்படுத்த முடியுமா? உடல் ரீதியாகவே எடுத்துக்காங்களேன். பெண்களுக்கு கருப்பை இருக்கிறது, குழந்தையை பெற்றுக்கொள்ளக்கூடிய உள்ளுக்குள்ள கருப்பை இருக்கு. அது ஆண்களுக்கு இருக்குதா? இல்லை. அப்போ எப்படி நீங்க அது வேறுபாடு இருக்கா இல்லையா? சமம்னா எப்படி சமம் நீங்க சொல்லணும். ஆணும் பெண்ணும் எந்த விஷயத்தில் சமமாகிறார்கள், எந்த விஷயத்தில் வேறுபாடு ஆகிறார்கள் என்பதை தெளிவா புரியணும். உடல் ரீதியாக ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் சமமே கிடையாது. சமம் நம்ம நினைக்கவே கூடாது. ஆண்களுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய பகுதி மாதிரி பெண்களுக்கு கிடையாது. ஆண்களுக்கு குழந்தையை சுமக்கக்கூடிய அளவுக்கு வயிற்றுல ஒரு எந்த புரோகிராமும் இல்லை. இது ஆண் பெண் என்ற வேறுபாடு மனித இனத்துக்கு கிடையாது, எல்லா உயிரினங்களுக்கும் கடவுள் அப்படிதான் வச்சிருக்கிறார். ஒரு ஆடா இருந்தாலும் சரி, வேற உயிரினங்கள், மாடு, எந்த உயிரினங்களையும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய வேறுபாடுகளை பார்க்க முடியும். இது வந்து வேறுபாடு, இது ஏற்றத்தாழ்வு கிடையாது. ஆணும் பெண்ணும் சமம் தான் சொன்னா இது ஏற்றத்தாழ்வு கிடையாது. அப்போ பெண் என்பவள் ஒரு ஆணை விட அதிகமாக மறைக்க வேண்டிய பகுதிகள் இருக்குது அப்படின்னு சொல்றது வந்து அவளை அடிமைப்படுத்துறது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட கூடாது. அவளை அடிமைப்படுத்துறது கிடையாது. இப்போ இஸ்லாமிய சமுதாயத்துல சில பேர் முகத்தை மூடிக்கிடுறாங்க, அதாவது கண்ணை தவிர மீதியை மூடிக்கிடுறாங்க. அதை இஸ்லாமிய மார்க்கம் சொல்லலை. அது அல்லாம வேறு பகுதிகளை நீங்க பாதுகாக்கக்கூடிய பகுதிங்கிறது ஆண்களை விட பெண்களுக்கு அதிகமா இருக்கு. அதை வந்து முகம் கையை தவிர மீதி எல்லாத்தையுமே பாதுகாக்கக்கூடிய பகுதி தான். இது எல்லாமே பாதுகாக்கக்கூடிய பகுதி, ஆண்கள் மாதிரி கிடையாது. இப்படின்னு சொல்றது வந்து அவங்களை எப்படி அடிமைப்படுத்துறது ஆகும்? அப்போ அந்த ஆடை விஷயத்துல சுதந்திரம் தான் நாங்க வந்து ஆணும் பெண்ணும் சமம் தானே அப்படிங்கிற மாதிரி என்ன செய்றாங்க சில பேர் நினைத்து கொண்டு பேசி கொண்டிருக்கிறார்கள். மனுஷன்ட்ட இயல்புலேயே பொதுவாக பெண்களை போக பொருளாக பார்க்கக்கூடிய பண்பு என்பது இருக்கிறது. நீங்க சினிமாவை எடுத்துக்கிட்டாலும் சரி, சினிமாவினுடைய பாடல்கள், வரிகள், அதில் இருக்கக்கூடிய எல்லா விதமான செய்திகள், சினிமாவில் எல்லா செய்தியும் இருக்கட்டுமே, அதில் வந்து ஆண்களை மிகைப்படுத்தி பேசப்படுகிறதா அல்லது பெண்களை வந்து அவங்களுடைய இச்சைகளை அடிப்படையாக வைத்து பெண்களை வந்து ஒரு போக பொருளாக அவங்களுடைய காமம் சம்பந்தமான விஷயங்களை மையப்படுத்தி சினிமா என்பது ஒரு உலகம் இருக்குதா நீங்க யோசிச்சு பாருங்க. பெண்களை மையப்படுத்தி தான் ஒட்டுமொத்த சினிமா உலகமும் இருக்கிறது. அப்போ அவங்களை எப்படி பார்க்குறாங்க? ஒரு இடத்துல ஆட விடுறாங்க, திருவிழாக்கள்லாம் ஆட விடுறாங்களே, ஒரு ஆம்பளைய ஆட விட்டு சுற்றி இருந்து பொம்பளைங்க ரசிக்கிறாங்களா அல்லது நாலஞ்சு பொம்பளைங்களை ஆட விட்டு சுற்றி இருந்து ஆம்பளைங்க ரசிக்கிறாங்களா? அப்போ இங்கே எல்லா இடத்துலையும் யாரு போக பொருளாக பார்க்கப்படுறாங்க? பெண்கள் பார்க்கப்படுறாங்க. இன்னைக்கு கூட ஒரு பெரிய அளவில் இன்னைக்கு உலகத்திலே ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. பெரிய பெரிய அதிபர்களுக்கு சிறுமிகளை வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, விருந்தாக்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பேசப்படுகிறது. ஒரு அதிபர்களுக்கு சிறுவர்களை யாராவது விருந்தாக்குறாங்களா? ராணிகளுக்கு விருந்தாக்குறாங்களா? இல்லை. அப்போ அங்க யார் போக பொருளாக பயன்படுத்தப்படுறாங்க? அதே மாதிரி வந்து ஒரு பெண் இருக்கிறார்கள், 10 பெண்கள் சேர்ந்து ஒரு ஆணை கற்பழித்தார்கள் அப்படிங்கிற மாதிரி வருதா? இல்லை. ஆனா எப்படி வருகிறது? வயசான ஒரு 70-80 வயசு ஆனா கூட அந்த 70 வயசு 80 வயசு மூதாட்டியை கூட கற்பழித்து விட்டார்கள், 10 பேர் சேர்ந்து கூட்டு பலாத்காரம் செய்தார்கள் அப்படின்னு சொன்னா இது என்ன செய்தியை தருகிறது? ஒரு சிறுமிக்கு பாதுகாப்பு இல்லை, ஒரு முதிய வயது பெண்களுக்கும் வயசு முதிர்ந்த, இளமை விட்டுருங்க, வயசு முதிர்ந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அதுக்கெல்லாம் என்ன காரணம்? உடல் ரீதியான வேறுபாடு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. இவன் இயற்கையிலேயே என்ன செய்கிறான்? பெண்கள் மீது வந்து ஒரு தவறான ஒரு எண்ணம் கொண்டு அதை அடைய முனையக்கூடியவனாக இருக்கிறான். பெண்கள் அப்படி இல்லை. அப்படிங்கும்போது பல ஆண்களிடமிருந்து லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ஆண்கள் வாழக்கூடிய ஒரு இடத்துல பெண்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு இந்த மாதிரி ஒரு ஆடை முறை, அதாவது உங்க முகம் கைகளை தவிர மற்றதை மறைத்துக் கொள்வது என்பது நல்ல விஷயம் என்று சொல்வது என்பது அவங்களை அடிமைப்படுத்தக்கூடிய விஷயம் கிடையாது. அது அடிமைங்கிற மாதிரி நினைக்கிறோம் இல்லையா? ஆணும் பெண்ணும் சமம்ங்கிறது இல்லை. உங்களை நீங்களை பாதுகாத்துக்காங்கன்னு சொல்றதுல என்ன அடிமைத்தனம் இருக்கு? பெண்கள் நீங்க என்ன செய்யணும்? நீங்க தான் முன்னுக்கு வரணும். நீங்க மற்ற ஆண்கள் இன்னைக்கு எல்லாம் இப்ப நம்ம எல்லாம் கை காலெல்லாம் மறைச்சு தானே உட்காந்துருக்குறோம். அப்ப எல்லா ஆண்களும் அதிகமாக மறைத்து, ஆண்கள் அதிகமாக ஒரு ஆடை முறையில எப்படி அவர்களுடைய இடுப்பு பகுதியெல்லாம் தெரியாமல் ஆடை போடுகிறார்களோ அது மாதிரி நாங்க போடுவோம், நீங்க ஏன் முன்னுக்கு வர மாட்டேங்கிறீங்க? அப்படி வராம நீங்க என்ன செய்றீங்கன்னா உங்க ஆடை குறைப்பு தான் எங்களுடைய சுதந்திரம் என்று என்ன செய்கிறீர்கள்? தவறான ஒரு எண்ணத்திற்கு வருகிறார்கள். அதே மாதிரி என்னன்னு கேட்டா பொருளாதாரத்தை தேடுறது. இப்போ நான் வந்து வேலைக்கு போறோமா இல்லையா? வேலைக்கு போகக்கூடிய விஷயத்துல வந்து ஆணும் பெண்ணும் சமந்தானே அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணங்கள் வருகிறது. பொதுவாக ஆணும் பெண்ணும் பொருளாதாரத்தை தேடுவது குற்றம் கிடையாது. ஆணும் தேடலாம், பெண்ணும் தேடலாம். ஆனால் நீங்கள் படைக்கப்பட்ட இயல்பு முறையை நீங்க சிந்திக்கணும். ஒரு 100 பேர் எடுத்துக்கிட்டா 90 பேரை நீங்க சிந்திச்சு பார்க்கணும். 10 பேரை விட்டுருங்க, ஒரு 90 பேருடைய நிலையை நீங்க சிந்திச்சு பாருங்க. வியாபாரத்துக்கு போறாங்க, பெண்கள் வீட்டில் சமைக்கிறாங்க. இதுதான் 90% நடந்து கொண்டு இருக்கிறது. இதுல ஒரு 2 நாளைக்கு வியாபாரத்துல போய் தேடி அதுல வந்து பொருளாதாரத்தை தேடி ஓடுறாரு பாருங்க. அவர் ஒரு 5 நாள் பிடிச்சி நீ கிச்சன்ல இரு, சமையல்ல இரு, பாத்திரத்தை கழுவு, சமைன்னு சொல்லி சொல்லி பாருங்க. ஒரு 2-3 நாள் இருப்பாரு, அப்புறம் அவருக்கு கிச்சன்ல இருக்க முடியாது. அதே வந்து நீங்க கிச்சன்ல இருக்கக்கூடிய பெண்ணை போய், ஏம்மா நீ போய் வியாபாரத்தில் போய் நீ ஒரு 2 நாள் போய் சம்பாதிச்சுட்டு வாமான்னு சொல்லி அப்படி கொஞ்சம் மாற்றி விட்டு பாருங்க, அவங்களுக்கு அது சரிப்பட்டு வராது. ஏன்னா அங்கே நிறைய விமர்சனங்கள், திட்டுறது, மூட்டையை தூக்குறது, பழுவான வேலைகள் செய்கிறது, ஒரு கூட்டு வேலைகள் செய்யக்கூடிய இடத்துல மன அழுத்தங்கள், இதெல்லாம் பெண்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் வரும். பாலியல் ரீதியான தொல்லைகள் வரும். இப்படி பல விஷயங்கள் இருக்கிறது. அப்போ இயல்பாகவே எப்படி இருக்கிறது? ஆண்கள் பொருளாதாரத்தை தேடி பெண்களுக்கு கொடுப்பதும், பெண்கள் அதை வந்து ஆண்களுக்கு உணவாக்கி அல்லது பிள்ளைகளுக்கு வாரிசுகளுக்கு உணவாக்கி இப்படி வைக்கக்கூடிய ஒரு செட்டப்பு என்பதுதான் உலகத்திலே இயல்பான ஒரு முறையாக இருக்கிறது. இதுல 1-2 பேர் விதிவிலக்காக இல்லை நானும் வேலைக்கு போறேன், அது ஒரு நிர்பந்தமான ஒரு நிலை வந்தால் வேலைக்கு போவது என்பது பெண்கள் போகவே கூடாதுன்னு நம்ம சொல்ல வரல. நீங்க ஒரு நிர்பந்தமான ஒரு நிலைமை வருகிறது, பொருளாதாரத்தை திரட்டக்கூடிய வாய்ப்பு குடும்பத்தாருக்கு இல்லை, நாம போனாதான் கிடைக்குங்கிற அளவுக்கு ஒரு சூழல் நெருக்கடி வந்துச்சுன்னு சொன்னா நீங்க போகக்கூடிய ஒரு நிலைமை வந்தால் அது தனி விஷயம். ஆனா நீ எப்படி வேலைக்கு போறியோ அதே மாதிரி நானும் வேலைக்கு போவேன், அது என்னுடைய சுதந்திரம் அப்படின்னு சொல்லி நம்மளே நமக்கு நம்ம ஏன் கஷ்டத்தை சுமக்கணும்? இது வந்து சமம் கிடையாது. இது வந்து நீங்க ஒரு இடத்துல பொருளாதாரத்தை தேடுறதுக்காக போகும்போது பல தொல்லைகளை ஆண்களை விட நீங்க தான் அதிகமாக உங்களுக்கு அனுபவிக்கிறீங்க, கஷ்டப்படுறீங்க. உங்களுக்கு தான் ஒரு ஆண் வந்து சுமந்து தர தயாரா இருக்கிறாரு, அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்ப என்ன செய்யறாங்கன்னா இந்த ஆண் பெண் சமம் என்பதை எப்படி புரிஞ்சுக்கிடுறாங்க? ஆடை முறையிலையும் சமம் என்று புரிந்து கொள்கிறார்கள். ஆடை முறையிலையும் ஆண் பெண் சமம் கிடையாது, வேறுபாடு இருக்கிறது. உடல் ரீதியான வேறுபாடு ஆடையில் வெளிப்படுகிறது. அதே போல பொருளாதார தேடலையும் குடும்ப முறையில் அந்த முறையை வந்து பொருளாதார தேடல், அதற்காக ஏற்படக்கூடிய அந்த கடின உழைப்பு சுமையை ஆண் சுமக்குவது போலவும், அதை வந்து தன்னுடைய வாழ்வுக்கு உணவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய தன்மையையும் குழந்தைகளுக்காக மாற்றிக்கொள்ளக்கூடிய தன்மையும் பெண் என்பவளுக்கும் கடவுள் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு விதிமுறையாக இருக்கிறது, நிர்பந்தமான நிலையை தவிர. இதுல வந்து இல்லை, நாங்கள் எல்லாருமே வந்து நீ எப்படி வேலைக்கு போறிய அது மாதிரி நானும் போறேன். அப்போ சில இடங்கள்ல பார்க்குறோம், காலையில கணவனும் போயிடுவாங்க, மனைவியும் போயிடுவாங்க, பிள்ளை எங்க இருக்குது? அது ஏதாவது ஒரு ஸ்கூல்ல, சின்ன கிட்ஸு ஸ்கூல்ல அல்லது ஆயா வளர்ப்புல. அப்போ அதுகளுக்கு அந்த எந்த ஒரு ஈர்ப்பும் கிடைக்காம போயிருதா இல்லையா? இப்போ இது என்ன சமம்? இதுல குழந்தையை சுமக்கக்கூடிய தன்மை என்பது ஆணுக்கு வருகிறதா பெண்ணுக்கு வருகிறதா? அப்போ எல்லாமே பெண்ணு சார்ந்த ஒரு விஷயமா தானே இருக்குது. அப்போ நீங்க குழந்தையை ஈன்றெடுத்து விட்டால் அதற்கு பால் கொடுக்கக்கூடிய ஒரு நிலையையும் பெண் தானே அடைகிறாங்க. அப்படிங்கும்போது வந்து பொருளாதாரத்தை நாங்கள் போய் தேட போறோம் ஓட போறோம்னு சொல்லி அதிலே என்ன செய்கிறார்கள், சமம் என்று சில பேர் தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலைமையும் நம்ம பார்க்கிறோம். ஆனா இஸ்லாம் என்பது ஆண் பெண் இந்த வேறுபாடு என்பது வேறு, இது வந்துலாம் வேறுபாடுகள், உடல் ரீதியா வேறுபாடு இருக்கு என்று சொல்கிறது. ஆனா உயர்வானவர்கள்ல ஆண்களை விட சில இடங்களில் பெண்களை நல்லா உயர்த்தி இஸ்லாம் பேசக்கூடிய ஒன்றை நீங்கள் பார்க்கலாம். என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ பெண்கள்னாலே ஒரு அடிமை, பெண்களுக்கு இப்போ மாதாவிடாய் வருகிறது, அதனால வீட்டுக்குள்ள வரக்கூடாது, வெளியில உட்காந்துருங்க அப்படின்னு சொல்லி அந்த காலத்துல திண்ணையில வச்சிருவாங்க. சில பொருள்களை தீண்டக்கூடாது, தொடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பெண்களை வந்து ஒரு அடிமை மாதிரி பார்க்கக்கூடிய ஒரு மனநிலை வந்ததுனால பெண்கள்னாலே ஒரு போக பொருள் அப்படின்னு பார்க்கறதுனால இஸ்லாமும் அப்படி சொல்லுகிறது என்று சில பேர் தவறா புரிஞ்சுக்கிடுறாங்க. இந்த வேறுபாடை வந்து தனியாக இஸ்லாம் சொல்லுகிறது. உயர்வு என்ற இடத்தில் சில இடங்கள்ல ஆண்களை விட பெண்களைத்தான் இஸ்லாம் அழகாக உயர்த்தி சொல்றதை நீங்க பார்க்கலாம். எந்த அளவுக்கு உயர்த்தி சொல்லுகிறது? குரான்ல வந்து 2 பேர் வருவாங்க. அதுல வந்து மரியம், ஈசா நபியினுடைய தாயார், இயேசுநாதன் சொல்றாங்க இல்லையா, அவங்களுடைய தாயார், அவங்க ஒரு பெண்ணு தானே. அதே மாதிரி வந்து ஃப்ரௌன் என்று சொல்லக்கூடிய அவங்களுடைய மனைவி, இந்த 2 பேரையும் கடவுளுடைய நேசத்திற்காக அவர்கள் வாழ்ந்தார்கள் என்று சொல்லி அவங்கள மாதிரி நீங்க வாழுங்க அப்படிங்கிற ஒரு முன்மாதிரியை, ஒரு பெண்ணை அடையாளம் காட்டக்கூடிய அளவுக்கு குரான்ல இருக்கக்கூடிய செய்தியை நம்ம பார்க்கிறோம். அதே போல சொத்துக்கள் உரிமை பெண்களுக்கு இருக்கிறது. அதே போல விவகாரத்து உரிமை, திருமண வாழ்க்கையில எனக்கு கணவனை பிடிக்கவில்லை என்று சொன்னால், கணவனுக்கு மனைவியை பிடிக்கவில்லை என்று சொன்னால் கூட ஒரு தலாக்கு சொல்லக்கூடியதுல சில ஸ்டெப் இருக்கிறது, உடனே கொடுத்துட முடியாது. ஆனால் குலா என்று சொன்னால், அதாவது பெண்ணுக்கு பிடிக்கவில்லை என்று சொன்னால் உடனே நெஞ்சிடலாம், கொடுத்துடலாம். அந்த அளவுக்கு அந்த பெண்ணுக்கு ஒரு முன்னுரிமையை கொடுத்துருக்குன்னு சொன்னா இதுல வந்து பெண்களை உயர்த்தி பார்க்கறதா இல்லையா? அதே மாதிரி பாருங்க, மணமகனை தேர்வு செய்யக்கூடிய உரிமை. மணமகனை வந்து எனக்கு இன்னார் பிடித்திருக்கிறது, இவரை நான் திருமணம் செய்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம செஞ்சுக்கிடலாம். அதாவது திருமணம் பார்க்கக்கூடிய நேரத்தில் இல்லை எனக்கு இவரை பிடிக்கலன்னு சொல்லக்கூடிய உரிமையும் இருக்கிறது. இல்லை வீட்டில் பார்த்து வச்சுட்டாங்க, அது எனக்கு பிடிக்கலனாலும் தான் கட்டி ஆகணுங்கிறது இல்லை. பார்க்கக்கூடிய மாப்பிள்ளை பிடித்தவராக இருந்தால் கட்டிக்கொள்ளலாம் அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் வந்து யாருக்கு இருக்கிறது? பெண்கள் பக்கம் இருக்கிறதா இல்லையா? இது மட்டும் இல்லை, இன்னைக்கு பெண் குழந்தைகள், சிறுமிகள் பாலியல் வன்கொடுமைகள் சர்வதேச அளவுல பேசப்படக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கக்கூடிய நேரத்தில் பெண் பிள்ளைகள் என்றாலே புதைக்கப்படுவது அல்லது வாழ்ந்தால் அதை இழிவாக பார்ப்பது அல்லது போக பொருளாக பார்ப்பது, இப்படியாக இருக்கக்கூடிய ஒரு உலகத்திலே என்ன காரணத்துக்காக இந்த பிள்ளை புதைக்கப்பட்டால் என்று மறுமை நாளில் விசாரணை நாளில் கேள்வி கேட்கப்படும். என்ன காரணத்துக்காகப்பா நீ இந்த குழந்தைய புதைச்ச, எரிச்ச, கொன்ன அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கப்படும் அப்படிங்கிற மாதிரி குர்ஆன் சொல்லுகிறது. நபிகள் நாயகம் சொல்றாங்க, 2 பெண் குழந்தை பெற்று அதை நல்ல மாதிரி ஒருவர் வளர்ப்பார், ஒழுக்கமாக வளர்ப்பார் அப்படின்னு சொன்னா அது மறுமை நாளில் நரகத்தினுடைய கேடயமாக இருக்கும் சொல்லி நபிகள் நாயகம் சொல்றாங்க. அப்போ எல்லா வகையிலையும் பார்க்கும்போது நீங்கள் ஆணும் பெண்ணும் சமம் என்பதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? ஆணுக்கும் பெண்ணுக்கும் சில வேறுபாடுகள் இருக்கிறது. வேறுபாடுகள் என்பதை நம்ம ஏற்றுக்கொள்வது என்பது அதை இழிவுபடுத்துறது என்பது கிடையாது. உடல் ரீதியான வேறுபாடுகள் இருக்கிறது. உடல் ரீதியான வேறுபாட்டினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அதிலே வேறுபாடுகள் இருக்கிறது. அதே நேரத்திலே அவங்களுக்கு இருக்கக்கூடிய தகுதியை அவர்கள் ஒழுக்கமானவர்களாக இருந்தால், கண்ணியமானவராக இருந்தால், கடவுளுக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக இருந்தால், கணவனுக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக இருந்தால் அதற்கேற்ற கூலியையும் ஒரு தரத்தையும் நாளைக்கு மறு உலகத்திலே விசாரணை நாளில் கிடைக்கும் என்றுதான் இஸ்லாம் சொல்லுகிறது. அதே மாதிரி நபிகள் நாயகம் சொல்றாங்க, உங்களிடத்திலே ஒரு அமானிதம், அதாவது பெண்கள் வந்து உங்களுக்கு ஒப்படைக்கப்பட்ட ஒரு அமானிதம். அமானிதம் என்னது? நம்பி ஒப்படைக்கப்பட்ட ஒண்ணு, அதை நீங்கள் பேணுதலாக பார்த்துக்கிடணும். உங்களிலே சிறந்தவர் யாருன்னு கேட்டா உங்கள் மனைவியிடத்தில் யார் சிறந்தவரோ அவர்தான் இப்படின்னு சொல்லி மனைவியை, பெண்களை மிக கண்ணியமாக ஒரு பேசக்கூடிய ஒரு விஷயம்தான் இஸ்லாத்தில் இருக்கிறது. இதை வந்து சரியாக புரிந்து கொண்டு பெண்களுக்கு பாதுகாப்பு அம்சத்துக்குரிய விஷயங்களை இஸ்லாத்துல சொன்னதை வந்து சரியாக பயன்படுத்தினால் அது பெண்களுக்கு தான் நன்மை என்பதையும் அழகான முறையில் அறிந்து கொள்ள வேண்டும் என கூறி இந்த நிகழ்ச்சியில் விடைபெறுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر، الله أكبر.